உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவன் தான் எங்க அப்பா நம்பிராஜன்.
ஓஹோ,
தாய் நங்கை மோகினி. உடல் பிரவாத அன்னைங்க 7 ஆம்பளை பிள்ளைங்க எனக்கு இருக்காங்க.
7 பேரா?
8வது பொம்பளை பிள்ளை நான். இந்த உலகத்திலேயே சிறந்த செல்வம் எது தெரியுமா?
என்ன செல்வம்?
என்னன்னா இப்படி கேக்குறீங்க? குழலிது யாழிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் இருக்காங்க.
ஓஹோ,
எவ்வளவு பெரிய செல்வத்தை விட மழலை செல்வம் தான் சிறந்ததா. ஒரு குழந்தை புருஷன் பொண்டாட்டி ஒரு குடும்பத்தை அடிச்சுக்கிட்டு நாருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
அந்த புள்ள பக்கத்துல அழுகிற சத்தம் கேட்டா புருஷனும் ஓடுவாரு, பொண்டாட்டி ஓடுவாரு.
ஐயே
அந்த சண்டை அப்போவே மறந்துடுவாங்க.
மறந்துடுவாங்க.
அதனாலதான் குழந்தையோட குரலை கேட்கறதா குழலை விட யாழை விட இனிதானதான். அது போல எங்க அப்பா அம்மா எங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்து வச்சாங்களோ இல்லையப்பா, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை.
சரி,
4-5 புள்ள குட்டிகளை பெத்துக்கிட்டதை நாங்க நிம்மதியா நினைக்கிறோம். என்னன்றீங்க?
இதான் உங்க அப்பாவோட வேலை.
அண்ணே சத்தியமா சொல்றேனே, சாமி சத்தியமா சொல்றேன். என்ன ஏன் இவ்வளவு சலிப்பா சொல்றீங்க?
ஏமா அவன் நாட்டுல இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, உங்க அப்பாவுக்கு வந்து இதே வேலையா இருந்திருக்காப்ல.
நான் கேக்குறேன், நாட்டுல ஒரு பிரச்சனைன்னா நீங்க போய் முன்னால நிக்க போறீங்களா?
அது கிடையாதுமா, அதுல ஒரு பங்கேற்பு இருக்கணுமா இல்லையா?
அப்புறம் ஏன் இதை பேச்சு உங்களுக்கு? பங்கேற்பு இருக்கணும்னு வாய் சொன்னா பத்தாது, நம்ம அந்த வேலைக்கு போக மாட்டோம், நமக்கு நல்லாவே தெரியும்.
சரி, அது வந்து அது வரல
வரல வார்த்தை விட்டுருங்க. உண்மையாவே நான்லாம் சொல்லுவேன், எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்களை 5-6 பிள்ளைகளை பெத்துக்கிட்டதுனாலதான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
நல்லா பேசுங்க.
என்ன காரணம் கேளுங்க. எங்க வீட்டுல நாங்க 4 பொம்பளை பிள்ளை ஒரு பையன்.
ஓஹோ,
அன்னைக்கு சின்ன பிள்ளைய இருக்கும் பொழுது அடிச்சுக்கிட்டோம்.
சரி.
ஆனா இன்னைக்கு அக்கா வீடு தங்கச்சி வீடுன்னு போகும் பொழுது 1000 சண்டைகள் வந்தாலும் போனாலும் நினைக்கும் பொழுது எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த உறவு, இந்த உறவெல்லாம் நம்ம தலைமுறையோட போச்சு. அடுத்த தலைமுறைக்கெல்லாம் அண்ணன் தங்கச்சி உறவு இருக்குமா என்னன்னு தெரியல.
ஏன்?
ஏன் அப்ப அந்த உறவு தெரியாம பழகுவாங்களான்னு கேக்குறீங்களா? கிடையாது. எல்லாருமே நமக்கு ஒரு குழந்தை போதும் ஒரு குழந்தை போதும்னு சொல்றாங்கல்ல.
ஆமா,
அந்த புள்ள சொந்த பந்தம்னு கூட பிறந்தவங்க யார் வீட்டுக்காவது போக முடியுமா?
அது எப்படி போக முடியும்?
யார் வீட்டுக்காவது வர முடியுமா? ஒரு பிள்ளைய பெற்றுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சொத்து சேர்த்து வச்சா போதும்னு நம்ம நினைக்கிறோம். கடவுள் புண்ணியத்துல அந்த குழந்தை 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கட்டும். ஒருவேளை ஒரு பிள்ளையோட போதும்னு நினைச்சிட்டு ஒரு சில பேர் இருக்காங்கல்ல.
சரி,
ஏன் நம்ம கண் கூட பார்த்திருக்கோம், நமக்கு தெரிஞ்சவங்களை 18 வயசுல மதிப்பெண் குறைவா வாங்கிட்டோன்னு அந்த பையன் இறந்து போயிட்டாப்புல.
ம்,
அவங்களுக்கு 40 வயசு ஆயிருச்சு. இனிமே நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
புருஷனை பொண்டாட்டி பைத்தியம் மாதிரி இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க நிம்மதியா இருக்காங்க. எப்பொழுதுமே குழந்தைகள்னால எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம கஷ்டப்பட போறதே இல்லை. நம்ம பிள்ளைகளை நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கறத, ஒரு உள்ள இல்லைன்னா ஒரு உள்ள பாக்குங்கிற நம்பிக்கையில தான் அப்ப உள்ளவங்களாம் பிள்ளை பார்த்து. அப்படி பார்க்க போனா அப்ப உள்ளவங்க தான் பைத்தியம் மாதிரி, இப்ப உள்ளவங்க தான் தெளிவான மாதிரி இருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
அப்ப படிக்காதவங்கெல்லாம் எங்க வீட்டுல இருக்கிற செல்வமே குழந்தை செல்வம் தான்ப்பா அவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓஹோ,
அந்த புள்ள குட்டி ஒரு உள்ள பார்க்கலன்னா ஒரு உள்ள பார்க்கும், ஒரு பிள்ளை வேலைக்கு போனா ஒரு பிள்ளை வேலைக்கு போகும், குடும்ப அந்த வாட்டில போகும். இப்போ ஒரு பிள்ளைய பெற்று விட்டு இந்த பிள்ளைய கொண்டு சின்ன பிள்ளையில இவங்க ஹாஸ்டல்ல விட்டுறாங்க, அவங்கள கொண்டு அந்த பிள்ளை வயசான காலத்துல முதியோர் விட்டு என்ன வாழ்க்கை வாழ்றாங்களோ இதெல்லாம் நினைக்கும் போது வாழ்க்கையில நினைச்சா பயமா இருக்கு.
ஆமா,
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட என் கற்பனை எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆஹா,
மணி நீங்க கேட்டுட்டு எப்படின்னு சொல்லீங்களா?
நல்லா.
நான் ஒரு கனவு கண்டேன்.
அப்படியா?
அந்த கனவு எப்பேற்பட்ட கனவு நான் சொல்றேன், கேட்டுட்டு எப்படி சொல்லுங்க.
ஓஹோ, இந்த சொல்றேன்.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனமுடித்தவர் போலருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி. வழிவரந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவே மறவே என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, மறந்து விட்டார் தோழி. மாலை பொழுதில்
மயக்கத்திலே நான்
கனவு கண்டேன் தோழி. கனவினில் வந்தவர் யாரென கேட்டேன், கணவர் என்றார் தோழி, கணவர் என்றார் அவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி. இளமையெல்லாம் வெறும் கனவுமயம் மறைந்தது சில காலம், தெளிவும் புரியாமல் முடிவும் தெரியாமல் மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம். மாலை பொழுதில்
மயக்கத்திலே நான்
கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தை இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. நன்றி அண்ணா. யார்?